நம்ம என் மக்கள் என் நாடு என்ற இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளது வருங்கால நம்ம தமிழகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல குறிக்கோளோட வருது, சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஊழலும் கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது, நியாயமாவோட போயிட்டு இருக்கு. அவரோட ஸ்பீச்சு, அவர் வந்து என்ன இருக்கிறதோ அது வந்து வெளிப்படையா சொல்லிட்டு இருக்காரு. அதனால அவர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆட்சி சிறப்பா போயிட்டு இருக்கு, இதோட பெஸ்டா இருக்கும். இது வந்து ஸ்டார்டிங் தான், இதோட பெஸ்டா இருக்கும். வந்தா தமிழ்நாடே டோட்டலா மாறிடும், வந்தா டோட்டலாவே மாறிடும்.
மக்கள்கிட்ட என்மண் என் இந்த இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா எழுச்சி இருக்குது. நிறைய இளைஞர்கள் வந்து திரண்டு வந்திருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னாக்கா லஞ்சம் லாவண்யம் இல்லாத ஒரு தமிழகத்தை நம்ம பார்க்கலாம், நல்லாட்சி கிடைக்கும். நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயோ இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஆட்சி காலத்துல சிறப்பாக வந்து இப்போ 5வது இடத்து வந்திருப்போம். இன்னும் இந்த வரப்போற இதுல எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்தாருனாக்கா நம்ம 1, 2 உலகத்துக்கே முன்னோடியே நம்ம இருப்போம். ஆரம்பத்தை கூட இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சிறப்பு இருக்குது. லஞ்ச லாவண்யம் எங்கேயுமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இளைஞர்களுமே பார்த்தீங்கன்னாக்கா இவர் Annamalai நல்லா பண்ணிட்டு இருக்காப்ல, நல்லா ஒரு நேர்மையா இருக்காப்ல, ஒரு சிறப்பான ஒரு இது பார்த்தீங்கன்னாக்கா நீங்க இப்போ வந்திருக்கிற கிரௌடு பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியும். நல்ல நல்ல முறையில் இருக்கு, நல்ல சிறப்பா இருக்கு. நிறைய இளைஞர்கள் வந்து புதுசா வந்திருக்காங்க. லஞ்சம் ஒழியும் முதல்ல, தடையில்லா மின்சாரம், அப்புறம் மக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பொருளும் நேரடியாக அவங்களோட வங்கி கணக்கிலேயே எல்லா இது வந்து சேரும். எல்லா ஸ்கீமும் பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் ஆட் பண்ணிடுவாங்க. நேரடியாக எந்த ஒரு இதுவுமே வந்து இழப்பு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இவரோட எழுச்சி தான். எந்த ஒரு பணமோ இதுமோ வாங்குறது இல்லவா, சொல்ற இது வந்து விஷயத்த வந்து போல்டா சொல்றாப்புல, ஆணித்தனமாவும் ஒவ்வொன்றும் குறிப்பு கையில வச்சிருக்காப்புல. எந்த ஒரு இது கேட்டோம்னாலும் அதுக்கான ஆதாரத்தோட தான் அவர் பேசுறாப்புல. ஆதாரம் இல்லாம எதுவும் பண்றது இல்ல அவரு.
Annamalai முதல்வராக வந்தால் நாடு வந்து நல்லா இருக்கும், தமிழ்நாடு நல்லா இருக்கும்ன்றதுக்காக நாங்கள் முன் வந்து நின்றுருக்கோம். இப்போ லேடிஸ் எல்லாம் முன் வந்திருக்கிறதுக்கு காரணம் வந்து Annamalai வந்தா முதல்வராக வந்தா நல்லா இருக்கும் தமிழ்நாடுன்றதுக்காக நாங்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். சிறப்பா இருக்கும்னு தான் நினைக்கிறோம். அதுக்காக தான் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். நல்லா சிறப்பா இருக்கும். முதல்வரா வருவாரு மோடிஜி, நாடாளுமன்றத்துல பிரதமரா வருவாரு. அதுக்காக நாங்க எல்லாம் அந்த பாத யாத்திரை En Mann En Makkal யாத்திரைக்கு சேர்ந்து வந்திருக்கோம். சிறப்பா இருந்ததுனாலதான் நாங்க எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். சிறப்பான வரவேற்பா தான் நினைக்கிறோம். நாங்க எல்லாருமே சிறப்பான வரவேற்பு. அவர் வரணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுவாரு. அதுக்காக நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம் En Mann En Makkal யாத்திரைக்கு. ஏழை மக்களுக்கு வந்து ஏழை மக்கள் வந்து ஏழையா இல்லாம எல்லாம் சமமா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு இருக்கு. வசதி ஏழை படித்தவர்கள் இல்லாம தமிழ்நாடு எல்லாம் சிறப்பா இருக்கும் அப்படின்றத எங்களோட எண்ணம். நிறைய பிடிக்கும் அவரோட பேச்சு வந்து தெள்ள தெளிவான பேச்சு.
என்ன சொல்றது, ஒவ்வொருத்தருக்கும் ஊக்கத்தை கொடுக்கற மாதிரி பேச்சா இருக்கு. அதுக்காக தான் எனக்கு Annamalai அவர்களை பிடிச்சது காரணமே அவரோட தெளிவான பேச்சு, சிறப்பான பேச்சு, அதனாலதான்.
இங்க Annamalai யுடைய எழுச்சி, வரக்கூடிய இளைஞர்கள் இருக்கக்கூடிய அவர்களுக்கு தன்னம்பிக்கையுடைய ஒரு பேச்சு, நேர்மை, ஊழலற்ற ஒரு அரசாங்கம் அமைய வேண்டும்னு பார்த்தோம் எல்லா இளைஞரும் எதிர்பார்த்தாங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற் போல வந்து இன்னைக்கு Annamalai இருக்காரு. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. அது குறிப்பா பெண்கள், இளைஞர்கள் இவங்க இடத்துல பாத்தீங்கன்னா அதிகமான ஊக்கம் இருக்குது. En Mann En Makkal அவருடைய பேரை கேட்டாலுமே எல்லாமே தன்னுடைய ஒரு குடும்பத்துல ஒரு சகோதரர் நினைக்கிறாங்க. வந்து அவர் வந்து உலகத்துக்கே வழிகாட்டி கொடுத்த ஒரு ஆட்சி அந்த 9 ஆண்டுகள் சிறப்பாக காமிச்சு அதே ஒரு சாட்சி வந்து அதில் நான் சொல்றதை விட உலகத்திலே இன்னைக்கு வந்து இப்ப திரும்பி வைக்கக்கூடிய ஆட்சினா அதை மோடியுடைய 9 ஆண்டு ஆட்சி தான். அந்த ஆட்சிக்கு வந்து பார்த்தோன்னா அவர் மோடியுடைய ஆட்சிக்கு சாட்சி எதுனா உலக நாடுகளே திரும்பி பார்க்க வச்சுதான். அதனால இதுக்கு மேல சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லை. மிக பிரம்மாண்டமான ஒரு சாதனைகள். இல்ல, Annamalai அவர்கள் வந்தால் மெயின் ஊழல் ஒழியும், வேலையில்லா இளைஞர்களுக்கு வேலையை உருவாக்கப்படும். வந்து பார்த்தோன்னா ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதியை உருவாக்குவாரு. யாருக்கும் இது இல்லாம உண்மையான நேர்மையாகவும் திறமை இருக்கிறவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கிடைக்கும். ஒரு தமிழ்நாட்டை ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும், மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய, மக்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு மாற்றமான ஒரு அரசியல் தமிழகத்தில் உருவாகும். வந்து ஊழல் முற்றிலுமாக ஊழல் ஒழிக்கப்படும், ஒரு நேர்மையான ஆட்சி தரப்படும். வந்து அதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக உருவாக்க தெரியும். அதே போல விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், அது எல்லாமே நன்றாக இருக்கிறது பார்த்தோம்னா எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அது மாதிரி கிடையாது. அவருடைய ஊழலற்ற நேர்மையான பேச்சு, மற்றவர்கள் ஏற்கனவே 60 ஆண்டு ஆட்டக்கூடிய பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவுடைய பார்த்தா ஊழலை வந்து வெளி மக்களிடத்தை வெளிக்கொண்டாரு. அது மக்களிடத்தை ரீச் ஆயிருக்கு வந்து அதன் காரணமாக ஒரு நேர்மையான 10 வருஷம் அவர் IPS இருந்தது. இதெல்லாம் காரணமாக தான் ஒரு நேர்மையான மனிதரை தேர்ந்தெடுக்க மக்கள் விரும்புறாங்க. அவரை பார்க்க தானாவே தன்னெழுச்சியா வராங்க. வந்து.
ஒரு படித்த இளைஞர் அவரு வந்து அரசியலுக்கு வர்றதான் வந்து எல்லாருமே விரும்பிட்டு இருந்தோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இவரு Annamalai IPS அவர்கள் வந்து கர்நாடகாவில் வந்து உடுப்பி ஸ்டேட்ல இருந்தாரு. அவர் இருந்தவரை வந்து மிகவும் தெளிவாக ஒரு எந்த ஒரு ஊழலும் இல்லாத ஒரு நல்ல பணி செய்தாரு. அந்த பணியை வந்து விட்டுட்டு இன்னைக்கு இளைஞர்களுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் அவர் வந்து இங்க எங்களுக்காக வந்திருக்கிறாருன்னு தான் சொல்லணும். இளைஞர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் அனைவருமே வந்து இன்னைக்கு Annamalai IPS அவர்களுக்கு பின்னாடி தான். அதனால அவர் வந்து இங்க இன்று மேட்டூர் சட்டமன்ற தொகுதி எங்க மேச்சேரி பகுதிக்கு வந்திருக்கிறதுக்கு நாங்க மிகவும் சந்தோஷப்படுறோம். கூடிய விரைவில் அவர் வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஈசனையும் அனைத்து கடவுள்களையும் வணங்கி நாங்க அனைவரும் அவரை வரவேற்கிறோம்.
Annamalai பிடிக்காம யாரும் இல்ல. Annamalai பிடிக்கங்காட்டியும் தான் எல்லாம் வந்திருக்காங்க. Annamalai நடந்துக்கிற விதம் எல்லாருக்கும் ஜனங்களுக்கு.
இது ஒரு மக்கள் எழுச்சி மிக்க யாத்திரை. அதாவது தமிழ்நாட்டில் ஊழல், திராவிட ஊழல் அரசுகள், அரசியல் கட்சிகள் மத்தியில ஒரு தூய்மையான அரசியலை கொடுக்கறதுக்காக வந்திருக்கிற Annamalai. இது வந்து தமிழகம் முழுவதும் மக்களிடையில மிக பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. Annamalai வந்தால் நம் தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா என்ற கோணத்தில் எல்லா பொதுமக்களும் தானாக முன்வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் அப்படிதான் கலந்து கொண்டிருக்கிறேன். மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எதிர்காலத்தில் ஒரு ஊழலற்ற ஆட்சி Annamalai தலைமையில் அமைய வேண்டும் என்பதற்காகவே அனைவரும், அனைத்து மக்களும் விரும்புகிறார்கள். மிக மிக சிறப்பு. ஏற்கனவே இருந்த சுதந்திர காலத்துக்கு பிறகு காங்கிரஸ் ஆண்ட அத்தனை காலமும் இந்திய மக்களுக்கு ஒரு இருண்ட காலம். இப்பொழுதுதான் இந்த 9 ஆண்டுகளில் மக்களின் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்துள்ளார்கள். அனைத்து ஏழை மக்களுக்கும் வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை ஊக்கத்தொகை அளிக்கிறார்கள். அனைத்து ஏழை எளியவர்களும் பயன்படும் அளவுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. எத்தனையோ நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உலக வல்லரசு நாடுகளில் தலை சிறந்த நாடாக இந்தியா மாறும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அதையே நானும் நம்புகிறேன். 2026 பொறுத்த வரைக்கும் Annamalai தான் அடுத்த முதல்வர். Annamalai தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும். தமிழக மக்கள் அனைவரும் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். நாங்களும் அப்படிதான் இருக்கிறோம். ஏழை எளிய பட்டி தொட்டி எல்லாம் அண்ணாமலையுடைய புகழ் பரவி கொண்டிருக்கிறது. நேர்மையானவர், தூய்மையானவர், ஒரு அப்பு அழுக்கற்ற தலைவர் Annamalai. அவர் காவல்துறையில் உயர்ந்த பதவியில் இருந்தும் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மக்களுக்காக சேவை செய்ய இன்று வந்து சேவை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய தலைமையில் ஆட்சி அமைந்தால் தமிழகத்தில் வறுமைகள் ஒழிக்கப்படும் என்பதை எந்த சந்தேகமும் இல்லை.